வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் வழங்கி வருகிறோம். அதன்படி இன்று குரோதி வருடம் தை மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 17-1-2025. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சங்கடகர சதுர்த்தி. ஆமாங்க, விநாயகர் பகவானுக்கு மாலையில் அபிஷேகம் ஆராதனை நடக்கும். அதை போய் கண்டுக்கிட்டிங்கன்னா உடல் பிணி அனைத்தும் விலகும், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். சரிங்களா? கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை அடையலாம். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 1:30 வரையும், பிறகு மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் 7:30 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று 6:34 சூரியன் உதயமாகும். இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய திதி இன்று அதிகாலை 5:35 வரை திருதியை திதி, அதன் பிறகு சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:24 வரை மக நட்சத்திரம், அதன் பிறகு பூர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 5:36 வரை பத்திரை கரணமும், அதன் பிறகு இன்று மாலை 6:17 வரை பவகரணமும், அதன் பிறகு பாலவ கரணமும் இன்று. இன்றைய யோகம் இன்று காலை 6:33 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு இன்று பிற்பகல் 2:34 வரை யோகம் சரியில்லை, அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:24 வரை உத்திராட நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு திருவோண நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க.
அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக மன உளைச்சலோ அலைச்சலோ தேவையில்லைங்க. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன பணிகள் செய்தீங்களோ செய்த பணியை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ குறையோ நேராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள், பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுகிட்டே இருங்க. வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறதன் காரணமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படும் வகையில் எல்லா விதமும் உங்களுக்கு நன்மைகள் இன்றைக்கு தர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மனம் ஓரளவு கூட பாதிக்காத அளவுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல செயல்கள் எல்லாமே நடக்கும். இன்றைய பணி உங்களுக்கு இறை வழிபாட்டோட துவங்குங்க, ரொம்ப வெற்றிகரமாக அமையும். இன்றைய நாள் மேஷ ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சேமிப்பு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். 4ஆம் இடத்திலே சந்திர பகவான் மாத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான சில நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைத்தே தீரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களுக்கு வளரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கிறதுனால ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்துல சந்திர பகவான் முயற்சி ஸ்தானத்திலையும் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ முயற்சி திருவினையாக்கும் என்பது உங்களுக்கு இன்னைக்கு சரியாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுடைய மனசு சந்தோஷத்தில் மிதக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அது மாதிரி செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். மன சந்தோஷத்தால் குடும்பத்திலையும் நிம்மதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க.
அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு குடும்பத்திலோட செய்தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்தில் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுறுசுறுப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால ஒரு கணம் யோசித்து செயல்பட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் இறை சிந்தனையோட துவங்குனீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வேலையில் ஐக்கியம் ஆயிடுவீங்க இன்னைக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூழ்ச்சியை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. உங்களை சுற்றி ஒரு சூழ்ச்சி நடந்தது, அதை இன்னைக்கு கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சில விஷயங்களில் தடை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. அதனால் இன்றைய நாள் காலையிலே நீங்கள் விநாயகர் பகவானை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குனீங்கன்னா அந்த தடையை உடைக்கக்கூடிய பவர் விநாயகருக்கு தான் இருக்குது. அதனால் சங்கடகர சதுர்த்தி அல்லவா, அவரிடம் இன்னைக்கு கொஞ்சம் வழிபாடு போனீங்கன்னாக்கா சென்ற இடமெல்லாம் சிறப்பாக அமையும். என்ன பணி துவங்கணும்னு நினச்சிங்களோ அந்த பணி செவ்வனே முடியும், அதில் மாற்றம் இல்லைங்க. விநாயக பகவான் அருள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காலையிலேயே இன்னைக்கு அவரை தரிசனம் செய்வது நன்மை தரும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாக இன்னைக்கு இருக்கும். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வழிவகை தெரிய வரும் இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உயர்வடையக்கூடிய வழிகள் உங்களுக்கு புரிய வரும். 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல சந்திரன் மறைந்திருந்தாலும் கூட சில நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இன்னைக்கு வரவேண்டிய பணம் கூட வரும். சிலருக்கு புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவு காத்திருக்கு. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு அமையக்கூடிய நாளாக இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடியாத விஷயங்கள் இன்னைக்கு முடிஞ்சிடும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சுகமான நாளுங்க. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால மனசுக்கு ஏற்ற அமைதி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. இன்றைய நாளில் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்புங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷத்தில் இன்னைக்கு பூரிக்கக்கூடிய நாளாகவும், குடும்பத்தின் சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளுடைய முயற்சி இன்னைக்கு திருவிளையாக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷம் இன்னைக்கு உண்டு. சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகளால் ஆதாயம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கலகலப்பான நாளுங்க இன்னைக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நெஞ்சத்துக்கு நேர்மை, நீதிக்கு நேர்மை என்பது போல இன்றைய நாள் நீங்கள் எதை செஞ்சாலும் நேர்மையை கொஞ்சம் கூட தளர்த்தி விட மாட்டீங்க, நேர்மைக்கு மாறாக நடக்க மாட்டீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நேர்மையால் உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாள் பொறுத்தவரையிலையும் அலுவலக பணியில் ஈடுபடுறவங்களுக்கு உங்களை நம்பிதாங்க இந்த அலுவலகமே இருக்குன்னு உங்கள் கையில் ஒப்படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரித்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறப்பான பட்டங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனாக்கா உங்களுக்கு தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவங்களை இன்னைக்கு புரிய தன்மை ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் அடைவதால் நன்மை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கூடக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் வேகத்தை விவேகமாக பார்க்கணும் இன்னைக்கு. ஆமாங்க, எது பேசினாலும் கொஞ்சம் யோசித்து பேச வேண்டிய நாளாக இருக்கும். நீங்கள் யார்கிட்ட எது பேசினாலும் கோபம் கொள்றீங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய சாத்மீகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் கோபம் அதிகரிக்கிறது மாதிரி தோணுங்க. அதனால் முடிந்தவரை யாரிடமும் பகை உணர்வு பாராமல் பேசுங்க. வாயில தான் சீதேவின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்கன்னா எல்லாரிடமும் நல்லவராக இருக்கலாம். இன்றைய நாளும் உங்களுக்கு சிறப்பாக அமையும், அதில் மாற்றம் இல்லைங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் திரும்பும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். முதலான நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதங்கள் யாரிடமும் செய்ய வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் ஏற்பட்ட காரணத்தினாலையும் சில விஷயங்களில் தடை ஏற்பட்டு பிறகு அது நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் பணம் வர்றது கேட்கறதுனாலும் சரி, இல்லை சில பிரச்சனைகளை பேசுகிறதுனாலும் சரி, ஆக 1க்கு 2 முறை அதுக்காக வேலையை துவங்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாள் அப்படி தான் இருக்கும். ஆக இன்றைய நாள் ஏற்ற இறக்கம் தோட தான் ஆரம்பிக்கும் உங்களுக்கு. ஆனாலும் நீங்கள் கோவப்படாமல் அதை சரி பண்ணிக்க வேண்டியது நீங்கள் தான். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மகர ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் யோசிங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்களால் ஏற்றம் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரை நன்மைகள் அடைவதற்குரிய வழிவகை தெரிய வரும். 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே இன்றைக்கி வெற்றியை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. இன்றைய நாள் திருமண சம்பந்தப்பட்ட அல்லது சுப நிகழ்ச்சிகள் அரங்கேற்றுவது சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள், தீவிரமான முடிவுகள் எடுக்கிறதுக்கான உகந்த நாளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு தெரியக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாரிடமும் புதுசாக வாதம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் கிடைக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன தெளிவு ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலே அடுத்த ஒரு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் அரசு உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வரவேண்டிய நிலுவை பணமும் கூட இன்னைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மன சந்தோஷம் அடையக்கூடிய மாற்றங்கள் ஏற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனையால் நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.